உன்னால் எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய், நான் rj Sha. ஷாவை செல்லக்குட்டீஸ் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்ட்ரஸ் neelima அவர்கள் நண்பர்களுடைய துரோகத்தின் காரணமாக 4,50,00,000 ரூபாய் வரைக்கும் கடனாளி ஆயிருக்காங்க. நீங்கள் யூடியூப்ல dad's life அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட் வந்து வருவார் பார்த்தீங்களா, அவர் 1,30,00,000 ரூபாய் வரைக்கும் கடனாளி ஆயிருக்காரு. நீங்கள் யாராவது கடன் வாங்கினவராக இருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ மிக மிக முக்கியமான ஒரு வீடியோ. நான் எல்லா வீடியோவும் ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். இந்த வீடியோ கடன் வாங்கின நிறைய பேருக்கு, கடனால் அவதிப்படக்கூடிய நிறைய பேருக்கு ஷேர் பண்ண வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி கடன்றது நம்மளுடைய கான்ஃபிடென்ஸே வந்து உடைக்கும். அதே மாதிரி இங்கிலீஷ் பேச தெரியலை அப்படின்னா கார்ப்பரேட் கம்பெனியில் நம்மளுடைய கான்ஃபிடென்ஸை உடைக்கிறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ இங்கிலீஷில் கான்ஃபிடென்ஸை அதிகப்படுத்துறதுக்கு நீங்கள் யார்கிட்டையாவது ஷை இல்லாமல் இங்கிலீஷ் கம்யூனிகேஷன் பண்ணணும். Supernova AI spoken English Course-இல் நீங்கள் speaking, listening, email drafting, communication இப்படி 100க்கு மேற்பட்ட இங்கிலீஷ் ஆக்டிவிட்டியை ஏஐ ஆப்பு உங்ககிட்ட தமிழ்லே வந்து சொல்லிக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் மாதத்துக்கு 2 முறை ஒரு டீச்சர், ஒரு ட்ரைனர் உங்களை கைடும் வந்து பண்ணுவாங்க. இதன் மூலமாக 50,000க்கு மேற்பட்டவர் இது வரைக்கும் பயனடைஞ்சிருக்காங்க. இதை யார் சிம்பிளாக வடிவமைச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா நம்ம IIT Madras students தான் வடிவமைச்சிருக்காங்க. ஸோ இந்த Supernova AI spoken English course மூலியமாக உங்களுடைய கெரியரில் வேற லெவல் போகிறதுக்கு பின் டு டாப்லேயும் டிஸ்கிரிப்ஷன்லேயும் லிங்க் வச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு வர்ற 100 பேருக்கு 70% வரைக்கும் டிஸ்கவுண்ட் இருக்குது. இமீடியட்டாக உங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இன்றைக்கி ஏன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, ஒரு டாக்டரோட ஃபேமிலிங்க இந்த ஸ்கேன் சென்டர் ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ ஸ்கேனில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட், அந்த மிஷின்ஸ்க்கெலாம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணதன் காரணமாக குடும்பத்தோடு வந்து தவறி போன ஒரு விஷயத்தை வந்து பார்க்குறோம். தங்கள் உயிரை தாங்களே மடித்து கொண்டார்கள். அதை பார்க்கும் போதே பதறிச்சு. கடன் வாங்கி ரோட்டில் நின்று திட்டும் போது தெரியும் sha உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, மிகப்பெரிய பிரபலமே கடன் வாங்கிட்டு ரோட்டில் நின்று உனக்கெல்லாம் கல்லறை கட்டணையா அப்படின்னு சொன்ன மிகப்பெரிய பிரபலமே இருக்கார். அவங்கள பற்றிலாம் இந்த வீடியோவில் பேச போகிறோம். ஃபஸ்ட்டு neelima, இவங்க வந்து ஆக்ட்ரஸ். இவங்க டிவி சீரியலில் வந்து பார்த்துருப்பீங்க, ஷோஸில் வந்து பார்த்துருப்பீங்க, நான் மகன் நல்ல படத்துலலாம் வந்து பார்த்துருப்பீங்க. அவங்க 2008 வந்து திருமணம் வந்து பண்ணுறாங்க. தங்களுடைய 21 வயதில் இசைவாணன் அப்படின்றவங்களை திருமணம் பண்ணுறாங்க. தங்களுடைய 24 வயதில் 2011 என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம சினிமாவில் பெருசாக வரணும்னா நம்ம ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. நிறைய கனவுகளோடு தொடங்கப்பட்ட இந்த படம் நியூசிலாந்து, அப்புறம் ஆஸ்திரேலியா, இங்கே இருக்கக்கூடிய தீவுகளில் படமாக்கப்படுது. ஒரு 55 நாள் ஷூட் அப்படின்னு சொல்லிட்டு போகுது. குவாலிட்டியாக வந்து படம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஒரு சிலரை நம்பி அந்த படம் எடுக்கப்படுது. அப்படி எடுக்கப்பட்ட படம் ரிலீஸே ஆகலை. குப்பையில் போடுற அளவுக்கு மோசமாக அந்த படம் வந்து உருவாகுது. இதனால அவங்க வந்து கையில் இருக்கிற காசை வச்சு அந்த படம் வந்து எடுக்கலை. நிறைய படம் எடுக்கிறவங்க வந்து வட்டிக்கு வாங்கி தான் எடுப்பாங்க. அந்த மாதிரி வட்டிக்கு வாங்கி வட்டி குட்டி போட்டு 4.5 கோடி வரைக்கும் கடனாளியாக மாற்றப்படுறாங்க.
ஸோ முதுகில் குத்தப்பட்டு 4.5 கோடி கடனாளி ஆகி அடுத்து என்ன பண்ணுறது? வாடகை வீட்டில் தங்குறதுக்கு கூட காசு இல்லை. கல்யாணம் ஆகி ஒரு 3 வருஷத்தில் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க ஃபேமிலி எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இவங்களுக்கு இந்த வயசில் இது தேவையா, ஒழுங்காக நடிச்சுட்டு போகிறத விட்டுட்டு 24 வயசில் இந்த வயசில் இது அவசியமா அப்படின்ற பேச்செல்லாம் காதில் வாங்குறாங்க. 4.5 கோடி கடனை கட்டணும், என்ன பண்ணுறது? ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக முடிவு எடுக்கிறாங்க. வாடகை வீட்டில் தங்க கூட காசு இல்லை. ஃப்ரெண்டோட வீட்டில் ஒரு ரூமில் இருக்கிற அந்த திங்ஸ் எல்லாம் அந்த ரூமில் போட்டுட்டு அந்த ரூம்லேயே வந்து தங்குறாங்க. அப்போ neelima என்ன பண்ணுறாங்கன்னா, நமக்கு தெரிஞ்சது நடிப்பு தான், நான் சீரியலில் நடிக்க ஆரம்பிக்கிறேன், நீங்களும் வந்து உங்களுக்கு டைரக்ஷன் சைடு ஒரு சில ஒர்க்கு தெரியும், மூவி சைடு ஒரு சில ஒர்க்கு தெரியும், உங்களுடைய ஒர்க்கெல்லாம் பண்ணுங்கள், இந்த 4.5 கோடி கடனை வம்பாடு பட்டாவது அடப்போம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அப்படி முடிவெடுத்து வாணிராணி, தாமரை, தலையணை பூக்கள் இந்த மாதிரியான சீரியல்கள்லாம் ஒரு நாளைக்கு 18 மணி நேரம் வேலை பார்க்க நான் ரெடி, ஆனால் இந்த கடன் அடைக்கணும், வீட்டுக்கு முன்னாடி வந்து அவங்க கத்த விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த முயற்சியில் neelima இந்த பக்கம் இறங்க, அவங்களுடைய கணவர் இசைவாணன் அவர்களும் இறங்க, இப்படி கஷ்டப்பட்டு 2011லேருந்து ஆரம்பித்து 17 வரைக்கும் ரொம்ப கஷ்டப்பட்டு வீட்டில் இருந்த ஒரு சில லேண்ட் இதெல்லாம் விற்று, ஒரு சில நகைகளெல்லாம் விற்று ஓவரால் இந்த 4.5 கோடி ரூபா கடனை வந்து அடைக்கிறாங்க. ஸோ 24 வயதில் பட்ட கடன் 30 வயசில் அடைச்சி முடிக்கிறாங்க. 2017 அந்த டைமில் என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, நம்ம ப்ரொடியூஸ் பண்ணுறதே தப்புன்னு நினைக்க வேணாம், படம் பண்ணோம், அதில் லாஸ் ஆனோம், இப்போ கடனெல்லாம் அடைச்சிட்டோம், அடுத்து என்ன பண்ணலாம், நம்ம சீரியலில் நடிச்சுட்டு இருக்கோம், நீங்களும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க இந்த மீடியா இண்டஸ்ட்ரியில், சீரியல் ப்ரொடியூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு 2017 சீரியல் ப்ரொடியூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. சீரியலும் நல்ல முறையாக ப்ரொடியூஸ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது 5 வருஷம் ஆகுது. நார்மலாக நமக்கு துரோகம் பண்ணுறது அப்படின்றது வெளியே இருக்கிறவங்க துரோகம் பண்ணிட்டா கூட பெருசாக வலிக்காது. ஆனால் கூட இருக்கிறவங்களே சம்பவம் நமக்கு சதக் சதக்குன்னு பண்ணுவாங்க பார்த்தீங்களா முதுகில். அப்படி பண்ணும்போது பயங்கரமாக வலிக்கும், ரொம்ப ரொம்ப வலிக்கும். அப்படி 2022 இவங்க டீமில் இருந்த மெம்பரே இவரை அந்த இசைவாணன் அவர்களையும் neelima அவர்களையும் சீரியல் பண்ண விடாமல் தடுக்கிறாங்க. திடுதிப்புன்னு இந்த சனிக்கிழமையோட உங்கள் சீரியல் கிடையாது அப்படின்னு சொல்லப்படுது, இதோட நிறுத்தப்படுது அப்படின்னு சொல்லப்படுது. என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் இருக்கும்போது அடுத்த மண்டேலேருந்து இவங்க டீமில் இருந்தவங்களே சீரியல் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க அந்த பர்டிகுலர் சேனலுக்கு. என்னடா கூட இருக்கிறவனே இப்படி கும்மாங்குத்து குத்திட்டான் அப்படின்னு சொல்லிட்டு neelima அவர்களும் அவங்க ஹஸ்பண்டும் வருத்தப்பட்டு, ஏற்கனவே படம் எடுக்கிறதுல ஒரு லாஸ், இப்போ சீரியல்லேயே நம்மளை சம்பவம் பண்ணுறாங்க, இதுலேயே ஒரு சின்ன லாஸ் வந்து ஏற்படுது. அப்போ என்ன முடிவெடுக்கிறாங்கன்னா, சரி ஓகே இதுவும் கடந்து போகும் அப்படின்னு சொல்லிட்டு 4.5 கோடி கடனே அடைச்சிட்டோம், இதை பார்த்துக்க மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கும் போது நமக்கு சீரியல் தான் தெரியும், ஷூட்டிங் இதை பற்றி தான் தெரியும். நம்ம ஏதாவது ஒரு பெரிய வீடு, சீரியலுக்குலாம் வீடு வந்து ஷூட்டிங் வந்து ரெண்ட்டுக்கு தான் எடுப்பாங்க, டெய்லி வாடகை அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம என்ன பண்ணுவோம், மாதத்துக்கு ஒரு வீடு ரெண்ட்டுக்கு எடுப்போம். ஒரு 3 லட்சம் 4 லட்சம் அப்படி ரெண்ட்டுக்கு எடுத்துட்டு டெய்லி ரெண்ட்டுக்கு விடுவோம். ஏன்னா சீரியல்ன்றது டெய்லி ரெண்ட்டு, 4 நாள் ஷூட் இருந்தால் இவ்வளோ காசு, இந்த சீரியல் அந்த சீரியல் விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 சீரியல் வீட்டை மாத வாடகைக்கு எடுத்து டெய்லி ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு விட ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறமா நமக்கு நிறைய பேரை தெரியும், நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு சலூன் கடை ஆரம்பிக்கலாம், இது நமக்கு தெரியாத தொழில் தான், வேற வழி இல்லை, ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய ஃப்ரான்ச்சைசி வந்து ஆர்கே சாலையில் ஒரு சலூனும் வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க neelima. இப்படி தான் தங்களுடைய கடன்கள்ல இருந்து தங்களுடைய துரோகத்துல இருந்து அடுத்த கட்ட வாழ்க்கை அப்படின்றத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. சலூன் கடை தெரியாமல் இருந்தாலும் கூட மொதல் 3 மாதத்துக்கு நான் வந்து உட்காடுறேன், ரிசப்ஷனில் உட்காடுறேன், நான் ஆக்ட்ரஸ் தான், நடிச்சிட்டுலாம் இருந்தேன், அதெல்லாம் ஓகே. இப்போ இந்த கடையை பிக்கப் பண்ணும், சலூன் கடை நம்ம கடை, நம்ம முதலீடு அப்படின்னு சொல்லிட்டு 3 மாதம் அங்கே உட்காந்து ரிசப்ஷனில் உட்காந்து அந்த வேலைகளெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு இவ்வளோ காசு வருது, இப்படி போகுது அப்படின்னு சொல்லிட்டு இதை பண்ணி தான் தங்களுடைய கெரியரை வந்து மாற்றிருக்காங்க. இதை எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம ஒரு வேலை வந்து பார்த்துட்டு இருப்போம், அதில் கம்ஃபர்ட் ஜோனில் இருப்போம், அதில் நல்ல வருமானம் வந்துட்டு இருக்கோம். அப்படி வருமானம் வரும்போது ஒரு சிலர் துரோகம் பண்ணி அதில் லாஸ் ஆகி கடனாளியாகி விழுந்து கிடக்கும் போது இன்னொரு விஷயம் ஆரம்பிக்கிறதுக்கே பயமாக இருக்கும். அப்போ நமக்கு தெரிந்த விஷயத்தில் ஆரம்பிப்போம், அதில் கற்றுப்போம், மறுபடியும் ஜீரோலேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு 24 வயசில் ஒரு தடவை neelima அவர்கள் வந்து ஆரம்பித்தாங்க. அதே மாதிரி 30 வயசில் ஆரம்பித்தாங்க. நம்ம வந்து வாழ்க்கையில் இன்ஸ்பிரேஷன் அப்படின்றது அம்பானி கிட்ட இருந்து, விராட் கோலி கிட்ட இருந்து, தோனி கிட்ட இருந்து அவங்க கிட்ட மட்டும் எடுத்துக்கணுன்ற அவசியம் கிடையாது. டே டு டே லைஃப்ல நம்ம கண்ணு முன்னாடி இருக்கிறவங்க கிட்டையும் எடுத்துக்கலாம். அந்த 4.5 கோடி கடனாளியாகி நடுத்தெருவில் வாடகை வீட்டு கூட கட்டுறதுக்கு வழி இல்லாமல் அவமானப்பட்டு நிற்கும் போது ஒரு சில விஷயங்கள் பண்ணேன், அதுதான் என் லைஃப்பை ஒரே நாளில் தலைகீழ மாத்துச்சுன்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இப்போ இன்னொருத்தவருடைய லைஃப்குள்ளே போகலாம். நார்த் இந்தியாவில் ஒரு பெரிய வீட்டுக்கு முன்னாடி வெளியே நின்று நீ கடன் கொடுக்கல அப்படின்னா உன்னையெல்லாம் வந்து கல்லறை கட்டணும்டா அப்படின்னு சொல்லிட்டு வெளியே நின்று கோவமாக கத்துறாங்க, கல்லை விட்டு அடிக்கிறாங்க. உன் வாழ்க்கையெல்லாம் முடிஞ்சு போச்சு, நீ எல்லாம் அடக்கமாக வேண்டிய நேரம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு திட்டுறாங்க. இப்படி திட்டுறவங்களாம் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கடன் கொடுத்தவங்க. யார் வீட்டுக்கு முன்னாடி திட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அமிதாப் பச்சன் அவருடைய வீட்டுக்கு முன்னாடி திட்டுறாங்க. அவருடைய 44 வயதுலேருந்து 50 வயது வரைக்கும் மிகப்பெரிய இருண்ட காலத்தில் வந்து இருந்தார். என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ABCL அப்படின்னு சொல்லிட்டு அவர் அமிதாப் பச்சன் கார்பரேஷன் லிமிடெட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வந்து ஆரம்பிச்சார். நிறைய இந்தியா ஃபுல்லாக நிறைய படங்கள் பண்ணணும், ஈவெண்ட்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் அவர் வந்து பண்ண ஆரம்பிச்சார். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உல்லாசம்னு ஒரு படம் அஜித் அவர்கள், விக்ரம் அவர்கள்லாம் நடிச்சிருப்பாங்க. அதெல்லாம் அமிதாப் பச்சனுடைய ப்ரொடக்ஷன் தான். இப்படி பண்ணப்பட்ட சூழ்நிலையில் அவருடைய படங்கள் நிறைய ஃபெயிலியர் ஆகுது. அந்த 90s அந்த பீரியடில் அவருடைய படங்கள் ஃபெயிலியர் ஆகுது, அவர் ப்ரொடியூஸ் பண்ண படங்கள் ஃபெயிலியர் ஆகுது, திவாலாகுது கம்பெனி. அப்படி திவாலாகும் போது தான் ரோட்டில் நின்று அவர் வீட்டுக்கு வெளியே இப்படி திட்டிட்டு இருக்காங்க. அவருடைய பையனுடைய படிப்பு ஃபாரின்ல படிச்சுட்டு இருக்காரு அபிஷேக் பச்சன், அவரை வர சொல்லிடுறாங்க. இந்த மாதிரி கிரிட்டிக்கலான சுச்சுவேஷன்ல தள்ளப்படுறாங்க. அமிதாப் அவருடைய லைஃப் முடிஞ்சு போச்சு, கதம் கதம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கார் டிரைவருக்கு சேலரி கொடுக்க கூட வழி இல்லை, கடனை அடைக்கணும், என்ன பண்றது? வீடை ஜப்தி பண்றாங்க, அவருக்கு சொந்தமான லேண்ட் இதெல்லாம் ஜப்தி பண்றாங்க, எல்லாம் ஏலத்துக்கு வருது. அந்த டைம்ல அம்பானி அவர்கள் சொல்றாரு, இந்த கடனை நான் ஏத்துக்கிறேன். அமிதாப் பச்சன்றவர் எவ்வளவு பெரிய ஆளு, அவருக்கு இந்த நிலைமை வரக்கூடாது அப்படின்னு சொல்லும் போது என் கடன் நான் அடைச்சிக்கிறேன், எனக்கு இந்த நீங்கள் உதவி பண்ணணும்னு நினச்சது ரொம்ப சந்தோஷம், ஆனால் என் கடனை நானே அடைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அமிதாப் பச்சன் அவர்கள் சொல்றாரு. டிரைவருக்கு சம்பளம் கொடுக்க வழி இல்லாமல் நடந்து போறாருங்க.
கேப் போட்டுட்டு வெளியே போனால் க்ரௌடு வந்துருன்னு சொல்லிட்டு நடந்து போய் ஒரு ப்ரொடியூசர் கிட்டக்க எனக்கு செக்கு கொடுங்க, நீங்கள் என்ன நடிக்க சொன்னாலும் நான் நடிக்கிறேன், ஹீரோன்னு கிடையாது, கேரக்டர் கூட நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாங்க் செக்கை வாங்கிட்டு வந்து தான் கடனையே வந்து அடிக்க ஆரம்பிக்கிறாரு. அப்படி இருக்கும்போது சினிமா, நான் சினிமா மட்டும்தான் பண்ணுவேன் அப்படின்னு இல்லாமல் நான் டிவி கூட பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த குரோர்பதி அப்படின்ற நிகழ்ச்சி இன்னைக்கு பெரிய ஹிட்டு. நீங்களும் ஆகலாம் கோடீஸ்வரர் அப்படின்றது இன்னைக்கு பெரிய ஹிட்டு. ஆனால் அன்னைக்கு ஹிட் ஆகுமான்னு தெரியாது. அப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா சினிமாவிலேருந்து டிவிக்கு வந்துட்டாருன்னு சொல்லிட்டு அவமானம் தான் படுத்துறாங்க, கேலி தான் பண்ணுறாங்க. என்ன விளம்பரமாக இருந்தாலும் நல்ல விளம்பரங்களை நான் நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைன் போட ஆரம்பிக்கிறாரு. அப்படி கோடீஸ்வரன் அந்த நிகழ்ச்சியும் பண்ண ஆரம்பிக்கிறாரு. பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் 90 கோடி ரூபாய் கடனையும் காரணமாக இவ்வளவு அவமானங்களையும் அடைய ஆரம்பிக்கிறார். அந்த 90 கோடி ரூபாய் கடனையும் அடைக்க ஆரம்பிக்கிறார். 90 கோடி கடன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய 50 வயதில் இருந்த அமிதாப் பச்சன் அவர்கள் 50 வயதில் ஒரு முடிவெடுத்து சினிமா அப்படின்றது வந்து கொஞ்சம் டேர்ன் பண்ணி டிவின்னு ஒரு சைடு வர்றாரு. அப்படி வரும்போது இந்த வயசில் இவருக்கு இதெல்லாம் தேவையா, 50 வயசில் டிவி ஷோ பண்ணி கடனாயிடுச்சுன்றதுக்காக வித்துட்டு சும்மா வீட்டில் இருக்க வேண்டியதானு சொல்லிட்டு இந்த வயசில் தேவையான்னு சொல்லிட்டு ஒரு கெரியர் லைட்டாக சேஞ்ச் பண்ணும்போது 50 வயசில் அமிதாப் பச்சன் அவர்கள்ட்டையும் கேட்குறாங்க. அந்த அவமானத்தெல்லாம் தாண்டி இன்னைக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அவர் ஹீரோ அப்படின்றத விட்டுட்டு நான் ஹீரோ மட்டும் இல்லை, எனி நல்ல கேரக்டர் பண்ணுறேன், ஹீரோவும் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்ததன் காரணமாக ஏகப்பட்ட ஆப்பர்ச்சுனிட்டி வருது. டிவியில் அவர் அந்த கோடீஸ்வரன் நிகழ்ச்சி வேற லெவல் ஹிட்டு. இந்த நிதியாண்டில் வந்து அமிதாப் பச்சன் அவர்களுடைய சேலரி எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா 350 கோடி கிட்ட சம்பாரிச்சிருக்காரு. அதில் 120 கோடி வந்து நான் டேக்ஸ் கட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு டேக்ஸ் கட்டியிருக்காரு. 90 கோடி கடன் அப்படின்னு சொல்லிட்டு 50 வயதுல இருந்த அமிதாப் அவர்கள் இன்னைக்கு அவருடைய 80 வயதுகளில் என்னவா இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கோடிக்கு மேலே வந்து சொத்துக்கு அதிபதி ஆயிருக்காரு. அப்போ கடன் அப்படின்ற ஒரு விஷயம் அவருடைய கழுத்தையும் நெரிச்சிருக்கு. என்னப்பா நீ மீடியாவில் இருக்கிறவங்களா சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு காமன் மேனை சொல்கிறேன், ஒரு யூடியூபர், டேட்ஸ் லைஃப்பில் வரக்கூடிய அந்த டேட் நம்ம எல்லாருக்கும் பிடித்த ஒரு நபர். அவர் ஆலந்தூரில் பிரம்மாண்டமான ஒரு வீட்டில் தான் இருந்து இருக்காரு. நல்ல வசதி படைத்த வீடு தான். செங்கல்பட்டில் பெட்ரோல் பங்க் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஜம்முன்னு தான் இருக்காப்ல. இப்படி ஜம்முன்னு அவருடைய வாழ்க்கை 50 வயது வரையும் போயிட்டு இருக்கு. 50 வயது வரைக்கும் நல்லா தான் போயிட்டு இருக்கு. கஷ்டன்ற ஒரு விஷயத்தை பார்க்காத ஒரு மனிதர். 2009 கிட்டக்க அவர் செங்கல்பட்டில் பெட்ரோல் பங்கு நல்லபடியாக போயிட்டு இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் என்ன நெருக்கடி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க்கில் பெட்ரோல் வந்து உங்களுக்கு கடனுக்கு தானே தர்றாங்க, நீங்களும் எங்களுக்கு கடனுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ்வளோ நாள் வியாபாரம் பார்த்துட்டு இருந்த நண்பர்களே கேட்குறாங்க. சரி, நண்பர்கள் தானே, இவ்வளோ நாள் வியாபாரம் பார்த்துருக்காங்க, நம்மளை என்ன ஏமாத்திரவா போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடன் கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க, கடன் கொடுக்குறாங்க. 1,30,00,000 ரூபாய் வரையும் கடன் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வேற வழியே இல்லாமல் அந்த பெட்ரோல் பங்கை இழுத்து மூட வேண்டிய சூழ்நிலை. கூட இருந்தவங்களே குளிப்பறிச்சு 1,30,00,000 ரூபாய் வரைக்கும் டேட்ஸ் லைஃப்ல வரக்கூடிய டேட் கடனாளியாக மாறுறாரு. வேற வழி இல்லை. ஆலந்தூர் வீட்டை விற்கிறாரு, லேண்டை விற்கிறாரு, இருக்கிற காசெல்லாம் போயிருச்சு.
1.5 லட்ச ரூபாய் கிட்ட தான் கையில் இருக்குது. வாடகை வீட்டுக்கு வர்றாங்க. அந்த 1.5 லட்ச ரூபா வச்சு என்ன பண்ணுறதுன்னு தெரில. சின்ன வயசுலேருந்து கேமரா பிடிக்க தெரியும். ஒரு ஸ்டூடியோ வந்து ஆரம்பிக்கிறாரு. அந்த ஸ்டூடியோவில் ஒரு நாளைக்கு 1000 ரூபாய் 500 ரூபாய் வந்தால் பெரிய விஷயம். பசங்க வந்து 9th 10th படிச்சுட்டு இருக்காங்க. 50 வயசு வரைக்கும் கஷ்டம்ன்றது தெரியாத ஒரு மனிதர். அப்படி இருக்கும்போது அவருடைய ஒய்ஃப் டேட்ஸ் லைஃப்பில் டேடோடைய அவங்க மனைவி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 40 வயசில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகி ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு ஜாயின் பண்ணுறாங்க. அங்கே வேலைக்கு வர்றவங்களாம் 20 வயசில் வர்றாங்க. இவங்க குடும்ப சூழ்நிலையின் காரணமாக 28,000 ரூபாய் சேலரிக்காக அந்த கவர்மெண்ட் வேலையில் போய் ஜாயின் பண்ணுறாங்க. ஸோ 50 வயசு வரைக்கும் கடன் அப்படின்றத பார்க்காத ஒரு மனிதர் 50 வயசில் கடனாகுது, சோர்ந்து போய் உடஞ்சு போய் நமக்கு எல்லாம் போச்சு, நமக்கு ஏன் இப்படியெல்லாம் நடக்குதுன்னு நினைக்கல. அப்பையும் சிரிச்ச முகமாக வந்து வாழ்க்கையை நடத்துறாரு. 60 வயசில் வேற வழியே இல்லாமல் அவர் வச்சிருந்த அந்த ஸ்டூடியோவையும் மூட வேண்டிய சூழ்நிலை, கொரோனாக்கு முன்னாடி மூட வேண்டிய சூழ்நிலை. என்னடா நமக்கு எங்கே போனாலும் அடி வருது, இந்த பக்கம் போனாலும் அடி வருது, காற்று மாவு விற்க போனால் காற்றடிக்குது, உப்பு விற்க போனால் மழை பெய்யுதுன்ற மாதிரி ரொம்ப உடஞ்சி போய் உட்காந்தாலும் அந்த சிரிப்பை மட்டும் விடவே இல்லை. பார்த்துக்கலாம், கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்பிக்கையோடு இருக்க கொரோனா டைமில் அவருடைய பையன் என்ன சொல்கிறாரு, நம்ம யூடியூப் ஆரம்பிக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு காமன் மேன் தான், dad's life டேட். இன்னைக்கு எல்லாராலையும் கொண்டாடக்கூடிய ஒரு டேடாக மாறி இருக்காரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம கடனாளி ஆயிட்டோம், அந்த கடனை வந்து அடைக்கணும், நமக்கு கடவுள் வழி கொடுப்பாரு, அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா இயற்கை வழிவிடும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முயற்சியை வந்து எடுத்துக்கிட்டே இருந்தார். இன்னைக்கு dad's life யூடியூப் மூலியமாக பிரபலமானது மட்டும் இல்லாமல், சம்பாரிச்சது மட்டும் இல்லாமல், கடன் அடைச்சது மட்டும் இல்லாமல் தன்னுடைய வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்ற முயற்சிகளும் எடுத்துகிட்டு இருக்காங்க. இப்படி இவர் 50 வயசுல யூடியூப் ஆரம்பிக்கும் போதும் கெரியர் மாற்றி கேமரா பிஸ்னஸ்லேருந்து யூடியூப் ஆரம்பிக்கும் போது இந்த வயசுல இவருக்கு தேவையான்னு கேள்வி கேட்டாங்க. அவங்க ஒய்ஃபு 40 வயசுல டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதும் போது இந்த வயசுல இது தேவையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ neelima அவர்கள் 24 வயசுல அவங்க படம் ப்ரொடியூஸ் பண்ணும்போது இந்த வயசுல தேவையா, 50 வயசுல dad's life ஒரு புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணும்போது இந்த வயசுல தேவையா, அதே மாதிரி 50 வயசுல அமிதாப் பச்சன் அவர்கள் டிவி சைடு வரும்போது இந்த வயசுல தேவையா? இது எல்லா இடத்துலையும் ஒழிக்கக்கூடிய ஒரே அவச்சொல் தான், சுற்றி இருக்கிறவங்க நம்மளை செய்கிறது தான். ஸோ இந்த மாதிரி சூழ்நிலைகளில் எப்படி வெளியே வந்தேன், அந்த 4.5 கோடி கடன் இருக்கும்போது நான் எப்படி வெளியே வந்தேன் அப்படின்றத neelima அவர்கள் ஒரு விஷயம் சொன்னாங்க, சூப்பராக இருந்துச்சு. என்ன சொன்னாங்கன்னா, நான் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், நம்ம தோத்துட்டோம் அப்படின்றத அக்செப்ட் பண்ணிட்டேன், நம்ம நடுத்தெருவில் நிற்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், நம்ம கூட இருந்த நண்பர்களே நம்ம முதுகுல குத்திட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், இவங்க ஏன் நமக்கு பண்ணாங்க, நமக்கு ஏன் இப்படி நடக்குதுன்னு நினைக்கல, ஏற்றுக்கொண்டேன், அடுத்து மூவ் ஆன் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்தேன். தியானம், யோகா, இந்த ரெண்டு விஷயம்தான் என் லைஃப்பை மாற்றுச்சு. உட்காந்து தியானம் பண்ணேன்னு சொல்கிறாங்க. இது எனக்கு எங்கள் அப்பா 21 வயசில் தவறி போகும்போது neelima சொல்கிறாங்க, கல்யாணம் ஆகி 6 மாதத்தில் அப்பா கால் மேலே கால் போட்டு அவர் மேலே கை போட்டு படுத்து கிடக்கேன். அப்படி படுத்து கிடக்கும் போது அப்பா உயிர் போனதுன்னு தெரியாத அந்த சமயத்தில் என் பக்கத்தில் படுத்திருக்கும் போதே அப்பாவினுடைய உயிர் போயிருச்சு. அந்த டைமில் எனக்கு வந்து இந்த தியானமும் 21ஆம் தேதி அப்பா தவறி போனாது, 23ஆம் தேதி சிவராத்திரி, ஸோ அப்போ ஸ்பிரிச்சுவலாக நான் கனெக்ட் ஆகி என்னுடைய கவலைகளை, துக்கங்களை, அப்பாவினுடைய மறைவை சரி செய்தேன். அதே மாதிரி 4.5 கோடி கடன் இருக்கும் போதும் அந்த தியானமும் அந்த ஸ்பிரிச்சுவல் தாட்டும் தான் என் லைஃப்பை மாற்றுச்சு அப்படின்னு சொல்லிட்டு neelima அவர்கள் சொல்கிறாங்க. ஸோ உங்களுக்கு ஸ்பிரிச்சுவல் கனெக்ட் இருக்குது, நீங்கள் இறைவன் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா உங்களை இறைவன் கிட்ட ஒப்படைச்சிருங்க, சரணடைஞ்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா இயற்கை மேலே கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கடன் ஆகிட்டோம், நம்ம வாழ்க்கை முடிஞ்சு போச்சு அப்படின்னு நினைக்க வேணாம். இந்த நிலையும் மாறும், ஏற்றுக்கொள்வோம். கடனாளி என்பதை ஏற்றுக்கொள்வோம், மாற்றுப்பாதைக்கு செல்வோம். இந்த விஷயத்தை தான் அமிதாப் பச்சன் அவர்கள்ட்ட இருந்து, dad's life டேட் அவங்கள்ட்ட இருந்து, neelima அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்க வேண்டிய ஒரு விஷயம். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணோடையோ பையனோடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ மட்டும் இல்லாமல் உங்களுடைய கமெண்ட்டும் நிறைய பேருக்கு இன்ஸ்பைரிங்காக இருக்கட்டும். நீங்கள் எவ்வளோ கடன் வாங்கி அந்த கடன்லேருந்து மீண்டீங்க, அது 1 லட்சமாக இருக்கலாம், 1.5 லட்சமாக இருக்கலாம், 10,000 ரூபாயாக இருக்கலாம், அதுலேருந்து எப்படி மீண்டீங்கன்றதை கீழே கமெண்ட் மூலியமாக தெரியப்படுத்துங்க. அது நிறைய பேருடைய வாழ்க்கையை நிச்சயமாக மாற்றும். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.